தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சாத்தமங்கலம்
அட்டப்பட்டியை சேர்ந்த ஒருவர் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அவர்கள் விழா கமிட்டியாளர் சார்பாக கொண்டாடப்பட்டு வருகிறார்.
சாத்தமங்கலம் வேலுசாமி நினைவாக எஸ்பி தினேஷ் அவர்கள். சாத்தமங்கலம் நிதானமாக வீரர்கள் அம்மாவர்கள் நிதானமாக தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கிற காலை மதுரை மாவட்டம் ஆற்று ஓட்டாளர் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சாத்தமங்கலம் வேலுச்சாமி நினைவாக எஸ்பி தினேஷ் அவர்களது காளையா வஸ்திரப்பட்டி சேர்ந்த மேலும்
தம்பி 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 டீம் கேட்ட
திராவிட முன்னேற்ற ஒன்றிய குழு செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
ஆறு
கீழே உட்காருங்கப்பா.
மாடு வெட்டி விட்டது அறிவிங்களா?
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக கொட்டாம்பட்டி ஒன்றிய குழு திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் பி எஸ் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மைசூர் உட்கார்ந்து சவுண்ட் ஏத்துங்க. பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சாத்தமங்கலம் வெளிச்சம் நினைவாக எஸ்விடி வேல்செல்வது காலை. அந்த காலையை கொடுத்து பரிசு வெல்லும் வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு வஸ்தாப்பட்டை சேர்ந்த ஏழு கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இருக்கின்றன. சேலம் சிறுவடி நாடு மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வஞ்சூர் ஊராட்சி வேட்டாம்பட்டி கிராம மணப்பட்டி பன்னீராஜ மாடுபிடி வீரர்கள் மாற்று வீரர்கள் நடத்தப்படுகின்றார். ராஜி கன்ஸ்ட்ரக்ஷன் பெட்ரோல் உரிமையாளர் திரு சிவா அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்.
மாம்பட்டி பெட்ரோல் பங்க் உரிமையாளர் அண்ணன் சிவா அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு வருகிறார்கள். சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே களம் கண்டுள்ள காலை சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த வேலுச்சாமி நினைவாக எஸ் வி டி தினேஷ் அவரது காலை.
மேலும் இந்த வரவேற்பு நிகழ்ச்சியை சிறப்பு விருதாக கொட்டாம்பட்டி ஒன்றிய தெற்கு ஒன்றிய தலைவர் திரு எஸ் பாண்டி பீட்டர் அவர்கள் அன்போடு வரவேற்கின்றார்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானமாக விளையாடுங்க, ஒன்றும் அவசரம் இல்ல. பரிசுத்தை பெறுவதற்கு வஸ்தாப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சாத்தமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட தனக்கன்று தனி சிறப்பு பெற்ற சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த வேலுசாமி நினைவாக எஸ் வி டி எம் தினேஷ் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை வஸ்தாபட்டிக்கு பெற்று செல்ல வேண்டும் ஒரே நோக்கத்தோடு வஸ்தாபட்டி சென்ற எம் எம் கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களமான காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கச்சராயம்பேட்டை சேர்ந்த ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காலை. அந்த காலை எடுப்பதற்கு எம்பிபி முத்தாரம்மன் வீரர்களா தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கூறு வைக்கப்படுகிறார். மாடு களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. மாடு களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமாள் செய்து தெரியப்பட்டுள்ளது. சேத்தாம்பட்டி சேர்ந்த திரு சரவணன் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா. சேத்தாம்பட்டி சேர்ந்த சரவணன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு.
மேலும் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக கொட்டாம்பட்டி கிழக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் திரு எஸ் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், திரு அத்தம்பட்டி குமார் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் பரிசு தொகைகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
கீழக்கத்தாம்பட்டி மூக்கு சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கரி உரிமையாளர் அழகப்பன், அரசன் உரிமையாளர் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்,
பரிசு தொகை விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐயாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா.
தேத்தாம்பட்டி சரவணன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
மதுரை மாவட்டம் சேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பேட்டை சேர்ந்த பன்னிரண்டு மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே சமயம் களம் கண்டுள்ள காலை சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த வேலுச்சாமி நினைவாக எஸ் வி டி தினேஷ் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வருத்தாப்பட்டி சேர்ந்த எமான் கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். ஓ தம்பி, மாடு கீழே விழுந்துச்சுன்னா மாடை பிடிக்கூடாது, சரியா? எந்த உடனே பிடிக்கும். பரிசுத்தை பெறுவதற்கு வருத்தாப்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா, சாத்தமங்கலத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் சேத்தாப்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மணப்பேட்டையை சேர்ந்த பன்னீர் மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த வேலுச்சாமி நினைவாக எஸ் வி டி ஆர் தினேஷ் அவரது காலை.
உயர் ராமையா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடு பற்றி கழிப்பு. வாழைபெறும் உபயம் வழங்கிய அண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடு பற்றி கழிக்கிறது. எங்க பாத்துருவா பரிசு செய்யும் சிறப்பு பரிசுகளை வெள்ளி நாணயங்களையும் விழா கமிட்டி வழங்கும் ஒன்றில் இரண்டு ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
இந்த மாநில சிறப்பு பரிசாக தேத்தாம்பட்டி சரவணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக கொத்தம்பட்டி தெற்கு ஒன்றிய கழகத்துடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு ஒன்றிய கழகத்துடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலர் ஆளுநர் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக கிருஷ்ணமூர்த்தி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், ஆத்தமர் தெய்வ குமார் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழே தேத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மாணப்பட்டி முத்துமாட்டி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கரி அழகப்பன் அரசன் ஹோட்டல் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றில் இரண்டு ஐயாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் வெள்ளி நாணயங்களையும் பெறுவதற்கு சாத்த மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, வஸ்தாபட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா வாழ காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வஸ்தாபட்டியை சேர்ந்த எவன் கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்க முடியாது.
பரிசு அசாம்பட்டி எம் கருப்பன் வீரர்களுக்கு விழா குழு சார்பாக பரிசுகளை வாங்கி செலுத்துகிறார்கள்.